ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புத்தகயாவிற்கு விஜயம். இந்தியாவில் தங்கியிருந்த இலங்கை அகதிகள் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் விடுத்துள்ள அறிவிப்பு. கேள்விக்குறியாகியுள்ள அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி. கனடாவில் வரி விடுமுறையினால் சில்லறை வியாபாரிகள் பாதிப்பு. இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புத்தகாயாவிற்கு சென்று சித்தார்த்த இளவரசர் ஞானம் பெற்ற இடத்தில் அமைந்துள்ள மகாவிகாரை மற்றும் ஸ்ரீ மகாபோதி என்பவற்றை தரிசித்து ஆசி பெற்றுக் கொண்டுள்ளார். பௌத்தர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த புத்த பெருமானின் வாழ்க்கையுடன் தொடர்புள்ள மிக புனிதமான 4 இடங்களில் ஒன்றாக புத்தகாயா காணப்படுவதோடு 2002ஆம் ஆண்டு புத்தகாயா மகாவிகாரை உலக மரபுரிமையாக யுனெஸ்கோவினால் பிரகடனம் செய்யப்பட்டது. இந்திய மகாபோதி சங்கத்தின் பொதுச் செயலாளர் வணக்கத்திற்குரிய பெலவத்தை சீவடி தேரர் மற்றும் சாரநாத் மையத்தின் விகாராதிபதி வணக்கத்துக்குரிய ரத்மல்வல சுமிதானந்த தேரர் ஆகியோர் இதன்போது ஜனாதிபதிக்கு ஆசீர்வாதம் வழங்கியிருந்தனர். இதில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர். தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த அகதிகள் மீளவும் நாட்டுக்கு வர வேண்டும் என்பதே எங்களின் விருப்பமாகவும் இருக்கின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். UNHCR அமைப்பின் தேசிய அலுவலக தலைவராக பணியாற்றிய சஞ்சிதா சத்தியமூர்த்தி வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் வடக்கு மக்களுக்கு பல்வேறு வகையான உதவிகளை UNHCR அமைப்பு வழங்கியதை நினைவு கூர்ந்த ஆளுநர் அதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். குறிப்பாக இந்தியாவின் தமிழக மாநிலத்தில் தங்கியிருந்த இலங்கை அகதிகள் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் மற்றும் அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகளை மேற்கொண்டதில் UNHCR அமைப்பின் பங்கு அளப்பரியது என்பதையும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குதல், வீடமைப்பு திட்டம், வாழ்வாதார உதவி மற்றும் வேலைவாய்ப்பு என்பவற்றை உறுதிப்படுத்தி தமிழகத்தில் தற்போது தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீள நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்திய ஆளுநர் அதற்குரிய திட்டங்களை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் இதற்கான ஒத்துழைப்புகளை எதிர்பார்ப்பதாகவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை MP பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி பரிசீலிக்க தீர்மானித்துள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓசல ஹேரத் இந்த மனுவினை தாக்கல் செய்துள்ளார். 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கான வேட்பு மனுவை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது அரசாங்க வைத்திய அதிகாரி பதவியிலிருந்து ராஜினாமா செய்யாமல் கையளித்துள்ளதாக மனுதாரர் தனது மனுவில் குற்றம் சுமத்தியுள்ளார். அரசு சேவையில் தனிநபர் ஒருவர் வகிக்கும் பதவியை ராஜினாமா செய்யாமல் தேர்தலுக்கான வேட்புமனுக்களை சமர்ப்பிப்பது சட்டவிரோதமானது எனவும் இது தேர்தல் சட்ட விதிகளை மீறுவதாகவும் மனுதாரர் தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது.
எனவே ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றில் அங்கம் வகிக்க தகுதியற்றவர் என்றும் அவர் எம்பியாக நியமிக்கப்பட்டதை செல்லாததாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர் கோரியுள்ளார். குறித்த மனு நீதியரசர்களான சோபித ராஜகர்ண, மகேன் கோபல்லாவ ஆகியோர் அடங்கிய இருவர் கொண்ட மேல்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மனு மீதான பரிசீலனை ஜனவரி 15ஆம் தேதி மேற்கொண்டு உண்மைகளை உறுதிப்படுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எதிர்வரும் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கனடிய மத்திய அரசாங்கம் வரி விடுமுறை நடைமுறையை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் அந்நாட்டில் பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி மற்றும் மாகாண விற்பனை வரி என்பன எதிர்வரும் 2 மாதங்களுக்கு மக்களிடமிருந்து அறவீடு செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உணவுப் பொருட்கள், பியர், வைன், உணவக உணவுப் பொருட்கள், சிறுவர் ஆடைகள், விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் புத்தகங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு இவ்வாறு வரி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த வரி விடுமுறை சலுகையினால் சிறிய வர்த்தக நிறுவனங்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விற்பனை தொடர்பான கணனி மென்பொருட்களில் மாற்றம் செய்ய நேரிடுவதாகவும் வரி விகிதங்களில் மாற்றம் செய்ய வேண்டி இருப்பதாகவும் இது ஓர் சிக்கல் மிகுந்த செயற்பாடு எனவும் சில்லறை வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். சுமார் 6000 பொருட்களுக்கு இவ்வாறு வரிச்சலுகை வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.